T N M R B Health Inspector today's M C Q question பாருங்க. ரத்தத்தின் பணிகள் என்ன? ஆப்ஷன் ஏ திசுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வது. ஆப்ஷன் பி திசுக்களுக்கு உணவை எடுத்து செல்வது. வெப்பத்தை வழங்குதல். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அகெயின் இன்னொரு டைம் ஆப்ஷன்ஸை நல்லா ரீட் பண்ணுங்க. திசுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வது, கண்டிப்பாக திசுக்களுக்கு ஆக்சிஜனை ரத்த சிவப்பணுக்கள் மூலம் கண்டிப்பாக இது எடுத்து செல்லுது. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அகெயின் திசுக்களுக்கு உணவை வழங்குதல் இல்லை எடுத்து செல்வதும் ரத்தத்தின் பணிகள் தான், ரத்தத்தின் மூலம் தான் நடக்குது, இதுவும் கரெக்ட். ஸோ வெப்பத்தை வழங்குதல், வெப்பத்தை வழங்கி நம்ம உடலை ஒரே சீராக வச்சுக்கிறது ரத்தம் வந்து நம்மளுக்கு உதவி புரியுது. ஸோ இந்த மூணு ஆப்ஷனுமே கரெக்ட். நீங்கள் நாலாவது ஆப்ஷனும் பார்க்கணும். நாலாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா மேலே உள்ள அனைத்தும் கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க, அனைத்தும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு எக்ஸாக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இவை அனைத்தும்.